வணக்கம் நண்பர்களே, colour plus சேனலை பார்க்க வந்தமைக்கு நன்றி. சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இன்றைக்கி ஆயில் பேஸ்டு துணி துவைக்கிற சோப்பு எப்படி தயார் பண்ணுறதுன்னு நேரடியாக பா பாருங்கள். இதுக்கு தேவையான மூலப்பொருள் இதுதாங்க. பாம் ஆயிலு, விளக்கெண்ணெய், acid slurry, caustic soda, soda ash, T S P, colour ஏஞ்ச் colour agent, பர்ஃப்யூமுங்க. இத்தனை மூலப்பொருளை வச்சு நம்ம பண்ணுறோம். இதோட ஃபார்முலேஷன் இந்த வீடியோவோட கடைசியில் தரேங்க. இந்த சோப்பை தான் ஒரு காலத்தில் நம்ம பெரும்பாலானவங்க பயன்படுத்திக்கிட்டு வந்தோம். மீண்டும் இந்த சோப்பை தயார் பண்ணுறதுக்கு எதிர்காலம் உண்டுங்க. இப்போ முதல்ல காஸ்டிக் சோடாவை போட்டுக்கிறேங்க. அதை போட்டுட்டு அதில் தேவையான அளவு தண்ணீரை ஊற்றி நல்லா கலக்கணுங்க. இது கலக்கும்போது ஒரு நெடி அடிக்கும். ஆகவே மூஞ்சில் முகத்தில் ஒரு மூக்குக்கிட்ட ஒரு துணியை கட்டிக்கிங்க. கையுறை போட்டுக்குங்க, அவசியம் கையுறை போட்டுக்குங்க. கண்ணாடி இருந்தால் கண்ணாடி ஒன்று மாட்டிக்குங்க. ஏன்னா புதுசாக செய்கிறவங்க கொஞ்சம் எச்சரிக்கையாக செஞ்சால் நல்லதுங்க. இதுதாங்க கோபுரம் மார்க்கு சோப்புன்ட்டு அந்த காதி கிராஃப்டில் விற்கும் பாருங்கள், அதுதாங்க துணி துவைக்கிற சோப்பு. ஒரு காலத்தில் பவர் லைட்டுன்னு ஒரு சோப்புலாம் வந்ததுங்க. அதெல்லாம் இந்த வே இதுதாங்க. கேரளாவில் இன்றைக்கி இந்த துவை சோப்பு தாங்க பயன்படுது. ஏன்னா ஹார்ட் வாட்டரில் துணியை கிளியர் பண்ணுறதுக்கு இந்த ஆயில் பேஸ் சோப்பானால தான் வெளுக்க முடியுங்க. கெமிக்கல் சோப்பு போட்டால் நிறைய பிரச்சனைகள் வருதுன்ட்டு தான் ஆல்டர்னேட்டிவாக இதற்கு தான் எதிர்காலம் உண்டுங்க. வருங்காலத்தில் இந்த கெமிக்கல் சோப்புலாம் கொஞ்சம் எப்படி பிளாஸ்டிக்லாம் தடை பண்ணுறாங்களோ அதே மாரி அதற்கும் தடை வந்துடுங்க. அப்போ ஆல்டர்னேட்டிவாக இருக்கணும்னா இயற்கையான பொருள் இந்த பாம் ஆயிலு, விளக்கெண்ணெய் இதை வச்சு நம்ம இப்படி தரமான ஒரு துணி சோப்பு தயார் பண்ணுறதை இப்போது பார்க்குறீங்க. இப்போ இந்த காஸ்டிக் சோடாவை நல்லா கலந்துக்கிறீங்க. கலந்து இதை ஒரு இருபது நிமிடம் அப்படியே எடுத்து வச்சிடணுங்க. அதில் இருக்கிற அந்த சூடு ஆறணும். சூடு ஆறினவுடனே தான் நம்ம அதை பயன்படுத்தணுங்க. சூடு என்பது ஆறணும். அப்படியே ஓரங்கட்டி வச்சிடுவோம். அடுத்தது என்ன பண்ண போகிறோம், இன்னொரு பாத்திரத்தில் எண்ணெயை ஊற்றிக்கணும். பாம் ஆயிலு ஒரு பங்கு, விளக்கெண்ணெய் ஒரு பங்கு, அளவு இதுதாங்க. இதோட ஃபார்முலேஷன் என்ன அளவில் போடணுன்றது இந்த வீடியோ கடைசியில் இருக்குங்க ஃபார்முலா. அதன்படி தான் நம்ம நீங்கள் செஞ்சுக்கணுங்க. இதோட மூலப்பொருள் எல்லாமே சென்னையில் நைனியப்ப நாயக்கன் தெரு, மதுரையில், சேலத்தில் ஏற்கனவே பல இதெல்லாம் சொல்லியிருக்கேன் நான். அந்த ஏரியாக்கள்லாம் கிடைக்குங்க. இப்போ பாமாயிலை ஊற்றிட்டேன். அடுத்தது விளக்கெண்ணெயை ஊற்றுறேன். நல்லா சுத்தமான ஒரிஜினல் விளக்கெண்ணெய் தாங்க பயன்படுத்தணும்.
இந்த விளக்கெண்ணையும் ஊற்றிக்கிறேன். ஊற்றிட்டு அதில் கலரிங் ஏஜெண்ட்டை போட்டுக்கிறேன். ஆயில் பேஸ்ட் கலர் போட்டால் தாங்க நிற்கும். சாதாரண வாட்டர் பேஸ்ட் கலர்லாம் போட்டிங்கன்னா நிற்காது. ரெண்டு எண்ணெய் தான் இதுக்கு தேவையானது, தேங்காய் எண்ணெய்லாம் தேவையில்லை. இதில் நிறைய அந்த குப்பைகளை போட்டு சோப்பு தயார் பண்ணுவாங்க. அடி சோடெல்லாம் அந்த ரீஃபைனரியில் கீழே மீந்துங்க, அதெல்லாம் போட்டு தயார் பண்ணுவாங்க. அது மலிவான சோப்பு தயார் பண்ணுறதுக்கு பண்ணுறாங்க நிறையா பேர். நாம் தரமான சோப்பு எப்படி தயார் பண்ணுறது தான் இப்போ பார்க்குறோம். இந்தமாரி கலரை போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கணுங்க. கலர் எல்லாம் ஃபுல்லாக அதில் கலந்துருங்க. இது ஆயில் பேஸ் கலர். இதுவும் வந்து சென்னையில் பாரிஸ் பஸ் ஸ்டாண்டுக்கிட்ட இருக்க நைனியப்ப நாயக்கன் தெருவில் கிடைக்குதுங்க. இதில் பயன்படுத்த கெமிக்கல் எல்லாமே அங்கே தான் கிடைக்குதுங்க. இதையும் நல்லா கலந்து வச்சுக்கணுங்க. இப்பொழுது ஏற்கனவே கலந்த அந்த காஸ்டிக் சோடா கரைசலில் இந்த எண்ணெய் கரைசலை ஊற்றி நல்லா கலக்கணுங்க. நல்லா கலந்து அடுத்து இதில் வாஷிங் சோடா பவுட்ரு போட்டு கலக்கணுங்க. துணியை விளக்கக்கூடிய சக்தி உள்ளது வாஷிங் சோடா. நல்லா கலந்துக்கிட்டே இருக்கணுங்க. இப்போது வாஷிங் சோடா போடுறேன். அடுத்தது டிஎஸ்பி, ட்ரை சோடியம் பாஸ்பேட் சொல்லுவாங்க, இதை போடுறேன். Tri sodium phosphate T S P chemical, அதை போடுறேன். அடுத்தது ஆசிட் ஸ்லரி, அதையும் போட்டு கலக்கணும். ஆசிட் ஸ்லரியை போட்டு கலக்கணும். இது வந்து அழுக்கு எடுக்கும், நல்லா நுர வர்றதுக்கு பயன்படக்கூடியதுங்க. இதுவும் நல்லா கலக்கணுங்க. எல்லா கெமிக்கலுக்கும் ஒன்றோட ஒன்று நல்லா கலக்கணுங்க. கடைசியாக பர்ஃப்யூம் போட்டுக்கணுங்க. பர்ஃப்யூம் வாசனை திரவம் அவசியம் தேவை. அது எந்த இது தகுந்த மாரி போட்டுக்கணும். இதுக்கு நான் ரோஸ் கலரில் இருக்கனால ரோஸ் சம்மந்தமான ஒரு பர்ஃப்யூமை போடுறேங்க. ரோஸ் பர்ஃப்யூம் போடுறேன்.
கொஞ்சமாக தான் போடணும், அதிகம்லாம் தேவையில்லை. அதோட அளவுகள் எல்லாமே இந்த வீடியோட கடைசியில் இருக்குங்க. அதை குறிப்பிட்ட அளவில் செய்யுங்க. இதுக்கான இது பார் தயார் பண்ண மாதிரி மோல்டு விற்கிதுங்க. அந்த மோல்டில் ஊற்றுனீங்கன்னா ஈஸியாக இருக்குங்க. நான் இப்போ பேப்பர் கப்பில் ஊற்றுறேன். நீங்கள் அதுக்கான மோல்டு விற்கிது, அந்த மோல்டில் ஊற்றி தயார் பண்ணிங்க. இருபத்தி நாலு மணி நேரம் கழித்து இந்த மோல்டுலேருந்து எடுத்திங்கன்னா சோப்பு வந்துடுங்க. அதை மேலும் ஒரு ரெண்டு நாள் மூணு நாள் காய வச்சு அதுக்கப்புறம் நீங்கள் துணி துவைக்க பயன்படுத்தலாங்க. இதுதாங்க இதோட தயாரிப்பு முறையின் ரகசியம்.
இதுதான் எண்ட் ப்ராடக்ட். இப்போ அந்த சோப்பை அந்த கப்புலேருந்து எடுக்கிறேங்க. நான் ஒரு பன் கிட்டத்தட்ட ஒரு இருபது மணி நேரம் கழித்து இதை பிரிக்கிறேங்க. இது இன்னும் ஒரு நாள் முழுவதும் காய வச்சு ஒரு அஞ்சு நாள் கழித்து இதை நீங்கள் துணி துவைக்க சிறு சிறு இதாக கத்தியால் வெட்டி கொண்டு பயன்படுத்தலாங்க. இது நல்லா துணி துவைக்குங்க. அதுவும் ஹார்ட் வாட்டரில் இது மிக அதிகமாக நுரை வருங்க. நுரை வரணுன்னா இதுக்கு ஃபோம் பூஸ்டர்னு இருக்குது, அதை கூட சேர்த்துக்கலாங்க. தொடர்ந்து பாருங்கள். நன்றி, வணக்கம்.